Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தமிழ் புத்தாண்டில் பச்சை கற்பூரத்தை இந்த முறையில் நீங்கள் பயன்படுத்தினால் கட்டாயம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது வரவே வராது. அது என்ன முறை அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புது வருடம் எப்போ பிறக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய திங்கட்கிழமை ஏப்ரல் 14ஆம் தேதி, சித்திரை 1ஆம் தேதி. இந்த வருடத்தின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாவசு வருடம். இந்த வருடம் பலருக்குமே அமோகமான நல்ல பலன்களை பெற்று தருகின்றது. இந்த நல்ல பலன்களை பெற்றுத்தரும் இந்த வருஷத்துல நமக்கு பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது வரவே கூடாது அப்படின்னா சித்திரை 1ஆம் தேதி தமிழ் வருடப்பிறப்பு அன்றே பச்சை கற்பூரத்தை நம்ம இந்த 3 முறையில பயன்படுத்தணும். அது என்ன முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரத்தை தமிழ் வருடப்பிறப்பிற்கு முத நாளே ஏப்ரல் 13ஆம் தேதியே நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சிருங்க. வைத்து உங்கள் வீட்டில் நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய செம்பு பாத்திரம், செம்பு பாத்திரம் இல்லாதவர்கள் வீட்டில் பஞ்ச காவிய பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாத்திரத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுவும் இல்லைங்க அப்படிங்கிறப்ப கண்ணாடி பாத்திரத்தை பயன்படுத்துவது மேலும் சிறப்பு. ஏதாவது ஒரு கண்ணாடி பாட்டிலோ இல்லை கண்ணாடி டம்ளர் இருந்தாலுமே இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் சாயங்காலமே 6 மணிக்கு அதில் சுத்தமான தண்ணீர் பிடித்து அதில் பச்சை கற்பூரம், ஒரு துளி மஞ்சத்தூள் மற்றும் வில்வ இலை அல்லது துளசி இலை அல்லது அருகம்புல், இந்த 3 இலைகளில் உங்கள்கிட்ட எது கிடைக்கின்றதோ அதையும் போட்டு வச்சுருங்க. மறுநாள் காலையில் நீங்கள் அந்த தண்ணீரை உங்கள் வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். உங்கள் வீட்டில் ஒரு இடம் இல்லாமல் எல்லா இடத்துலையும் மூலை முடுக்கெல்லாம் அந்த தண்ணியை தெளித்து விடுங்க. இது போல் செய்யும்போது நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி வெளியே சென்று பாசிட்டிவ் எனர்ஜியும் தெய்வ சக்தியும் உங்கள் வீட்டுக்குள்ளே குடியேறுவதை கண் கூட பார்க்கலாம். நமக்கு ஒரு நல்லது நடக்கணும், நம்ம வீட்டில் உள்ள கடன் பிரச்சனை அனைத்தும் தீரணும் அப்படின்னா முதல்ல நம்ம கிட்ட உள்ள கெடுதல் நம்மை விட்டு விலகணும். அதற்கு இந்த பச்சை கற்பூர தண்ணீர் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இரண்டாவதாக என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருட பிறப்பன்று உங்கள் வீட்டில் அனைவரும் பார்க்கும்படியான ஒரு இடத்துல ஹாலில் ஒரு அகன்ற பாத்திரத்தில், கண்ணாடி பாத்திரமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பாத்திரம், சில்வர் பாத்திரத்தை தவிர்ப்பது நல்லது. சில்வர் மற்றும் பிளாஸ்டிக்கை தவிர்த்துருங்க. சின்ன குட்டி பவுல் மாதிரி இருந்தால் கூட போதும். கண்ணாடி பவுல் இல்லது கண்ணாடி டம்ளரு இல்லை செராமிக், அதாவது பீங்காம் பாத்திரம் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்து அல்லது பித்தளை தட்டு மாதிரி சின்ன தட்டு இருந்தாலும் அதையும் வச்சுக்கோங்க. அனைவரும் பார்க்கும்படியான இடத்துல பச்சை கற்பூரம், கிராம்பு மற்றும் சோம்பு மற்றும் 2 ஏலக்காய், 4 மிளகு, இதை மட்டும் போட்டு வச்சுருங்க. இது அனைவரும் பார்க்கும்படியான இடத்துல நீங்கள் தாராளமாக வைக்கணும். அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு கெட்ட பார்வையே எப்படி இருக்காங்க பாருயா அப்படிங்கிற ஒரு பொறாமை பார்வைகள் இருந்தாலும் இந்த பச்சை கற்பூரம், இது வாசனை மிகுந்த பொருட்களை நம்ம போட்டு வைக்கும்போது அதோட நறுமணம் அவர்களோட மனதை மாற்றும். முதல்ல நம்ம வீட்டில் உள்ள தீய சக்திகளை வெளியேற்றணும். அடுத்து எந்த ஒரு கெட்ட எண்ணங்களோடும் யாரும் வராமல் இருக்கவும் கண்திஷ்டியும் நம்ம வராமல் தற்காத்து கொள்கிறோம். இது போல செய்யும்போது நமது வளர்ச்சியையும் நமக்கு ஏற்படும் பல நன்மைகளையும் யாராலும் தடுக்க முடியாது. தெய்வ சக்தி நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கும். இதை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஏற்பொழுதில் காலை நேரத்தில் நல்ல நேரத்தில் இதை செய்வது ரொம்பவே சிறப்பு. அடுத்ததாக அதே நல்ல நேரத்தில் காலையில் எப்போதுமே வருஷ பிறப்பு அப்படின்னோன்னா நம்ம வீட்டில் தீப தூப ஆராதனை காமிச்சு சாமி கும்பிடுவோம் பார்த்தீங்களா? அந்த தூப புகையில் பச்சை கற்பூரத்தை ஒரு சின்ன துணியில் எடுத்து குட்டி முடிச்சியாக கட்டி, ஒரு சிலர் வெறும் பச்சை கற்பூரம் முடிச்சு மட்டும் போதுமாங்க அப்படின்லாம் சொல்லி கேட்பீங்க. வெறும் பச்சை கற்பூரம் முடிச்சு மட்டும் போதுமானது. ஏன்னா பச்சை கற்பூரம் ரொம்பவே அதீத சக்தி உடையது. நீங்கள் ஏலக்காய் இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த ஏலக்காய்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளில் வாசனை போயிடும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம 15 நாளுக்கு ஒருக்க மாற்றணும். ஆனால் பச்சை கற்பூரம் அப்படி இல்லை. ஒரு பெரிய துண்டு பச்சை கற்பூரத்தை நீங்கள் முடிச்சு போட்டு வச்சிங்கன்னா அது கரையிறதுக்கு எப்படியும் ஒரு மாத காலம் ஆகும். அல்லது அது கரையுதா இல்லையாங்கிறத நம்ம அந்த முடிச்சை எடுத்து பார்த்தாலே தெரியும். கரைஞ்சது அப்படின்னா நம்ம அடுத்தது உடனே அடுத்த முடிச்சு நம்ம மாற்றிக்கலாம். இது போல் வெறும் பச்சை கற்பூரம் வைத்து ஒரு முடிச்சு போட்டு நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில், அதில் தொழில் ஸ்தாபமாக இருக்கலாம், நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல பணம் வைக்கிற வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு முடிச்சு போட்டு வச்சுருங்க. அதுவும் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வேண்டி தீப தூப ஆராதனை காமிக்கும்போது அந்த தூப புகையில் அந்த முடிச்சை காமிச்சு உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் இதை வைக்க வேண்டும். இது போல் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது வரவே வராது. ஒரு வீட்டில் பணத்தட்டுப்பாடு வரல அப்படின்னாலே அந்த வீட்டில் கடன் பிரச்சனைகள் குறையும். கண்டிப்பாக இது போல் நம்ம செய்யும்போது நமக்கு விரய செலவுகள் அப்படிங்கிறது வரவே வராது. ஒரு சில வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பண வரவு இருக்கும், ஆனால் வர பணம் எங்கே போச்சுனே தெரிலங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த 3 முறைகளை முறையாக நீங்கள் பின்பற்றும் போது உங்களுக்கு விரய செலவு அப்படிங்கிறதும் வராது, பணத்தட்டுப்பாடு வராது. உங்கள் வீட்டில் எப்போதுமே பணப்புழக்கம் நிறைவாக இருக்கும். இதை சித்திரை 1ஆம் தேதி கரெக்டாக செய்யுங்க. அடுத்தது வைகாசி 1ஆம் தேதி இதே போல் செய்ய வேண்டும். மாதம் மாதம் ஒவ்வொரு முறை இதை செய்தாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வீட்டில் பணத்தட்டுப்பாடு குறைவதை ஒரு மாதத்தில் நல்லா உணர முடியும். கண்டிப்பாக நீங்களே அடுத்த வீடியோவில் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுவீங்க, எங்கள் வீட்டில் பணத்தட்டுப்பாடு குறையுது அப்படிங்கிறது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.